ஏனா
புத்தருகில் போயிருந்தேன், புத்திரனை கண்டெடுத்தேன். தொண்டகடன் தீர்த்து வர போகவில்லை தாயே, தொண்டகடன் தீர்த்து வர போகவில்லை தாயே. ஐயா வேதியரே, அருகில் கொண்டவரே, பாலனு மன பாம்பில் மாண்டான் பாவி என்ன செய்வே. என் மகன் பாம்பு கடித்து இறந்து விட்டான். நான் அவனை பார்க்க வேண்டும் என்று சீக்கிரம் தாத்தாவிட சொல்லுப்பா.
இது ஒரு கிழடு, அது ஒரு மலடு, என்ன செய்ய போதும்?
தாத்தா
ஏண்டாமி என்னடா சொல்லிட்டு இருக்க?
இந்தா மாமி
சுவாமி, என்னுடைய மகன் லோகிதான் காடகத்திலே தர்மம் செய்யும் பொழுது பாம்பு கடித்து இறந்து விட்டார் சுவாமி.
ஐயோ
கூப்பிட்டு சொல்லுங்க.
அது காலகண்டி வாடி, அவன் என்ன சொல்லிட்டு இருக்கா பாத்தீங்களா?
என்னவா
ஒரு மகன் லோகிதாசன் இருக்கான்ல, லோகிதாசன் பாம்பு கடிச்சு இறந்துட்டானா?
குழந்தை பாம்பு கடித்து இறந்து விட்டார். குழந்தையை பாம்பு கடித்து விட்டது.
ஐயோ ஐயோ, பணம் போச்சு, பணம் போச்சு, பணம் போச்சு, பணம் போச்சு.
ஏனா இப்படியே இருந்தா ஒண்ணும் முடியாது. அவ அந்த பக்கம் கொல்ல வழியா அவ மகனை பார்க்க போயிருவா. ஏய் முத்தா வாடாங்க,
என்ன மாமி
பூதாண்டி விலங்கெடுக்க மாட்டேன்.
மாட்டேன். யாருக்கு மாட்டேன்?
ஏய், அவளுக்கு மாட்டா.
சொல்லுங்கடா, கழுத்து போல.
வாயில சொல்லுங்க.
தாத்தா மாமி பூத விளக்க போட்டுறோம். எப்படி வேணும்?
அதான பார்த்தேன்.
வெட்டி விடுறான்,
ஏன்னா இப்படியே இருந்தா நம்ம ஆத்துல உள்ள வேலையெல்லாம் எனக்கு பார்க்க முடியாது.
அதானே
என் கை காலெல்லாம் நோகுதுன்னா அதனால பூதாண்டி விலங்கு வெட்டி விடுறான்.
நோவுது. அதான்
வெட்டி விடுறான், வெட்டியாச்சு.
வெட்டியாச்சா? சண்டி, ஒரு சின்ன வேலை, அந்த வேலையை செஞ்சுட்டு நீ போய்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆகட்டும்.
ஏண்டி என்ன இப்படி உம்முனே இருக்கிற?
என்ன விலையம்மா? நேரமாகுது.
அடுத்த என்ன நேரம் ஆகுது?
எனது குழந்தையை பார்க்க வேண்டும் அம்மா.
அடுத்த வீட்டு அம்புஜா பக்கத்து வீட்டு பங்கச்சோம்னா என்ன நினைப்பாங்க?
காடகத்தில் தனியாக கிடக்கிறார்.
இப்படி மூஞ்ச தூக்கிட்டு இருக்கிற. ஏவா ஏய் இங்க வாடா முத்தா, போய் செருப்பு கூட எடுத்துட்டு வா. என்கிட்டயே வருவேன், அங்க காமிக்கணும்.
ம்
வாங்கிடா.
ஆமா, நான் போய் செருப்பு கூட எடுத்துட்டு வரேன்.
காமிச்சா
செருப்பும் கூட.
ஏய் ஏய் ஏய், போடா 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 அப்படி போடா.
போடா செருப்பு
ஏடா செப்பு கூட இருந்து செருப்பு கூட தூக்கி விட்ட.
இதான் செருப்பு, இதான் குடம்.
போடா கீழே போடுறான்,
அப்படி சொல்ல வேண்டியதானே?
செப்பு குடத்தை எடுத்தாலும் செருப்பு குடம் பண்றீங்க.
கீழே போடுறான். அப்படி
கீழே வர.
ஏன் சொல்ற?
மாமி,
கையில போடுறான்.
செருப்பு குடம். நான் யாரு? உனக்கு அம்மா மாதிரி. அங்கிருந்து செருப்பை கொண்டு வந்து என் மூஞ்சில காமிக்கலாமா?
நீ சொல்றது மாமி ஒழுங்கா சொல்லு.
இந்த சந்தி ரொம்ப இல்லை, ஒரு 1000 குடம் ஜலம்.
சொல்லுங்க.
கொஞ்சம் போல.
ஆமா, ஏடா விளக்கு மாறி எடுத்துட்டு வாடா, அதுக்கப்புறம் தானே இந்த வேலை. ஆமா,
அதானே.
ஏன் மாமி உங்ககிட்ட ரெண்டு மாதிரி இருக்கு, எந்த மாதிரி எடுத்துட்டு வர?
எந்த மாதிரி எடுக்கிறது?
ஏங்கிட்ட 2 மாறு இருக்கிறதுல நானு
ஆமா,
வீடு விட்டுற மாதிரி வாசல் கூட்டுற மாதிரி இருக்கு, அதுல எந்த மாதிரி
வாச கூட்டுறது.
அடே முத்தா, நீ மாற எடுக்க வந்தேன்னு வச்சுக்க, என்னால முடிஞ்ச அளவுக்கு துண்டா ஆக்கிடுவேன். வரல
மாமி விவரமா சொல்லுங்க.
போய் வீடு கூட்டுற விளக்க மாறு, வாச கூட்டுற விளக்க மாத்த.
வீடு நீங்களே உளறீங்க,
அப்படி விளக்கமா சொல்லுங்க.
நான் உளர்ல வாச கூட்டுற விளக்க மாத்த எடுத்துட்டு வா.
அதுக்கு தான் இந்த ரெண்டு மாதிரி எந்த மாதிரி இருக்கு.
பொறுத்து
அங்க குடுறா.
மாமி இதை என்ன செய்யணும்?
சந்தி நல்ல வாசலை கூட்டி அதை நாமக்கல் முத்தத்துல போட்டு வந்து.
முற்றம் பெருக்க வைத்தாய் சிவமே.
முத்தமும் பெருக்க வைத்தாய் சிவமே, முத்தமும் பெருக்க வைத்தாய் சிவமே.
தாத்தா எங்க ஓடி போற?
அண்ணாம்பி நாமக்கல் நாமக்கல்
நாமக்கல் முடக்கல.
நாமக்கல் முடக்கலையா?
முடக்கல முச்சந்திய பார்த்து போடுறா.
இந்த பாக்குறேன், ஒரு பக்கம் தெரியல.
எங்கன நாமம் போட்டிருக்கோம் அங்கன பாரு.
ஆமா
ஏன்னா என்ன உங்க தலையில வெறும் குப்பையா இருக்கு?
ஏண்டி நீ என்ன சொன்ன?
நான் நாமக்கல் முக்குல போடுங்கன்னு சொன்னேன்.
ஆமா தாத்தா தாத்தா பங்கப்பிரி பங்கப்பிரி
கீழே
ஏடா நாமக்கல் முக்களை போட்டா ஏன் தலையை போட்டுக்கிட்டு இருக்க?
சுத்தி பார்த்து உங்க
சந்தி, இன்னும் ஒரு சின்ன வேலை தான். முத்தா, நல்லா பசங்கன்ற சாணி எடுத்து நல்லா குண்டாச்சட்டில் கரைச்சி எடுத்துட்டு வா.
ஆ சொல்லுமா.
யார் பசங்க இருந்தா வாங்கப்பா, கொஞ்சம் சாரி ஓட்டு போவீங்க.
ஏய் எனக்கு வருது.
நீ பெரிய ஆளு. ஒரு பசங்க
நாட்டம் தாங்க முடியாது.
பசங்கன்ற சாண அப்படி சொல்லுங்க வாயில.
ஆமா, நாங்க சொல்றது பசுங்கன்று சாணி.
சாணம்
சந்தி, அந்த சாணி எடுத்திருந்து கரைத்து நல்லா பன்னீர் போல் தெளித்து, பன்னீர் போல் கரைத்து முத்து போல் தெளிக்க வேணும்.
ஏய் குண்டாங்க.
தெளிக்க வேண்டும்.
சரியா சந்தி? பன்னீர் போல் கரைத்து முத்து போல் தெளிக்க.
சாமி பொண்ணுகிட்ட மாது கரைத்த கையாலே நான் தலங்கரித்து தலையில் வைத்தாய்.
குங்கும பன்னீர் கூடை அணிந்த கையாலே இந்த கோமகள் மீது
ஆமா, பன்னீர் போல் கரைத்து முத்து போல் தெளிக்க வேணேனே. ஐயய்ய, அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல அப்படியே திக்கி திக்கியா திக்கி திக்கியா
திப்புறப்பையா திப்புறப்பையா இருக்கும்.
மாமி தெரியாத வேலையை சொல்லி தரம்னு சொன்னீங்கல்ல, சொல்லணும்ல.
இருக்கானே. ஏ சந்தி, நீங்க முத்தா நீங்க வா. சந்தி,
ம் ம்
என்ன அதிகமாக சும்மா.
பன்னீர் போல் கரைத்து முத்து போல் தெளிக்க வேண்டும் சொன்னேன்.
ம் ஆமா.
என்ன எந்த நேரமும் மூஞ்ச சுண்டிக்கிட்டே இருந்தா ஆத்துல பணம் தவார்.
போடு.
உன்னால வேலை செய்ய முடிஞ்சா செய்ய, இல்லைன்னா நாங்க கொடுத்த பணத்தை
இதுல போடு, இல்லைன்னா அதுல போடு.
எப்ப பார்த்தாலும் மூஞ்ச தூக்கிக்கிட்டே தூக்கிக்கிட்டே இருக்கிற.
ஆமா,
ஏய் சத்தி, ஏண்டி
மழை
இது ஒரு கரடு, அது ஒரு மலடு.
இங்க பாரு, எதுக்கு இப்படி ஆற்றல் அழைச்சுக்கிட்டு இருக்கேன்? அக்கா மக்களுக்குலாம் என்னென்னப்பா காலகட்டத்தில் ஏதோ நடந்து போச்சுன்னு சொல்லி நினைக்க மாட்டாங்களே, இப்படி அழுதுட்டு இருக்கே, உனக்கு என்னடி ஆச்சு?
குழந்தை பார்க்க வேண்டும் சுவாமி.
குழந்தை வாங்கினா குழந்தை செத்து அழுவாங்களா?
ஏன் தாத்தா?
ஏவா, என்னால் இந்த வேலையில செய்ய முடியாது ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிடு.
முடியாதுன்னு சொல்லு.
முடியாது ஒரே வார்த்தை சொல்லிவிடு.
தாத்தாவும் தரமா முடிச்சு விடுறான்.
செய்கிறேன் சுவாமி.
சொல்லு.
இல்லை, வேலை செய்கிறேன்.
வேலை செய்தியா? அப்ப அழுகாம செய்யும்.
சொல்லுவோம் சொல்லுவோம். சந்தி, சும்மா ஒரு சின்ன வேலை தான். தம்பி முத்தா கோலப்புடி.
ஏய் ஏய்
ஏன் போல முடி
அடே அம்பி, கோல பொடி.
அப்படி சொல்லுங்க வாயில.
கோலமும் போட்டு கொடிகள் ஏற்றி தேரையும் ஓட்டி தீயும் வைத்தான். காலமும் பார்த்து நேரமும் பார்த்து பார்வை இன்றி படுத்திடவை காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம். ஆடலவின்றி ஆடிடும் ஓடம் அது போல் ஒன்றாய் நோழ்வது நன்றோ. காகித ஓடம் கடலலை மேலே
போவது போலே மூவரும் போவோம்.
ஆஹா, அடுத்த வீட்டு அம்புச்சோம், பக்கத்து வீட்டு பங்குச்சோம்.
அடேப்பா,
இந்த காலங்கடி மாமி வாசல்ல என்னமா கோலம் போட்டிருக்கானோ அவளெல்லாம் அப்படியே பூரிச்சு போனோம். அப்படி சந்தி. ஐயோ, ஐயங்கார மத்த கோலம் போடலாமா?
மச்சக்கோலமா?
மீன்ல போட்டிருக்கா. அடியே சந்தி,
ஆஹா, கூட்டியாடா கூட்டியாடா சந்திய
முத்தா சந்திய கூட்டிட்டு வா. என்ன
கூட்டியா.
இங்க வா, இங்க வா. நானும் பொண்ணு நீயும் பொண்ணு. இந்த கையில தானே கோலம் போட்ட? ஐயங்கார ஆத்திரம் மச்ச கோலம் போடலாமாடி? ஏய் போடலாமா போடலாமாடி?
எனக்கு தெரிந்த குழந்தை காணாமல் போனது.
அவ அவன் காட்டுல இறந்து கிடக்குறான். ஏற்கனவே என் பணமெல்லாம் போச்சு, கொட்டின திரவியமெல்லாம் போச்சு, நான் வயிறு எரிஞ்சிட்டு கிடக்குறேன்.
அடே அப்பா,
நீ பிள்ளைய பார்க்கணும் பிள்ளைய பார்க்கணும், ஆத்துல இப்படி வேலை செய்யலாமா, இல்ல இப்படி வேலை செய்யலாமா? அடியன் எவ கையிலேயே அடிக்கக்கூடாது, காலிலேயே அடிக்கக்கூடாது. இந்த மச்ச குடத்தை எப்படி அடிப்பி அப்படி அதுலயும் கூட எவ்வளவு மெதுவா அடிக்கிறான் பாரு.
இல்ல சுதியோ அதை ஏத்துக்கிற வேண்டியது சுதியோட செஞ்சா.
ஏதோ அவனால முடிஞ்சது. அதான் எவ்வளவு மெதுவா போன முட்டுக்கும் போகட்டும், வர முட்டுக்கும் வரட்டும்.
ஆமா, அந்த மட்டும் வரட்டும்.
ஆனா முத்தை மாதிரி ஒரு அழகு யாருமே கிடையாது.
அப்படியே பரட்டி அங்கனே இருக்குடா. அப்படியே
அது அங்கனே கூட இருக்கு கொஞ்சம்.
மெதுவா மெதுவா
அங்கனே இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்பவும் அங்க இருந்தா கொஞ்சம்
சந்தி, என் ஆத்துக்காரவுடைய தாத்தாவுடைய தாத்தாவுக்கு திதி ஒரு எப்ப இல்லையே தேடிக்கவே.
பாடணும்ல, இங்க பாடிட்டு மைக்கு தான் சொல்லிருக்கோம். மைக்கு அதை கொஞ்சம் தள்ளி வை. இல்ல இல்ல, அந்த மைக்கை கொஞ்சம் தள்ளி வை, அந்த பக்கம் திருப்பி விடு மைக்.
சரி சந்தி,
அப்படி வச்சு அந்த பக்கம் திருப்பி
ஒரு ஆத்துக்காரோட தாத்தாவுடைய தாத்தாவுக்கு திதி ஒரு 1000 நெல்லு குத்தி கொடுத்து தவிடு வேற உமி வேற எல்லாம் புடச்சி தனித்தனியா எடுத்து எல்லாத்தையும் வீட்டில் வச்சுட்டு, எபார் சந்தி, உன் குழந்தைய போய் பார்க்கணும்னா ஆத்துல 1000 விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து விட்டு பொழுது விடுவதற்குள் உன் குழந்தையை பார்த்து விட்டு இங்க வர வேண்டும்.
தாத்தா
அப்படி வரவில்லை என்றால் சந்தி 1000 பொய் சொன்னதாக அர்த்தம்.
மாமி, அந்த உரல் உங்க உரல் தானே?
அவங்க சொல்லிட்டு போங்கிறாங்க ஒவ்வொருத்தரும். நீங்க
நெல்லு குத்தாம எப்படி பேசுற?
நெல்லு கொஞ்சம் நெல்ல போடு.
மாமி உரல வெளியிலே போட்டு கண்ட பய ஊத்தி உரல் அகண்டு போச்சு, உலகாக்கி பூணு போச்சு.
அகண்டு வச்சு யாரு வரல? யாரு வரல?
மாமி உரல்
ஒரு கையிலே பாலமுதம் உன்னிருந்த கை நோக.
ஒரு கையினை பாலமுதம் உண்டிருந்த கை நோக,
காலகண்ட தாத்தாவுக்கு,
காலகண்டா தாத்தாவுக்கு கருமாதிக்கு நெல்லு குத்த.
கருமாயிக்கா.
காலகண்ட தாத்தாவுக்கு கல்யாணத்துக்கு நெல்லு ஏய், ஆஸ்பத்திரி போ, ஆஸ்பத்திரி போ, ஆஸ்பத்திரி.
கால்ரா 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 கால்ரா.
ஏய், கூட்டி போடா ஆஸ்பத்திரிக்கு.
ஏண்டா அபேஷ், காலில் உலக்கைய போட்டு விட்டுட்ட?
ஏன் மாமி போடுற இடத்துல நீ எதுக்கு வந்த?
ம், அதானே.
சரி, அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு
மாமி கூணு போச்சு, கண்ட இடத்துல குத்திட்டீங்க.
இந்த பைசா எங்க இருக்குன்னு பூனை எங்க போச்சு?
ம்,
சரி அந்த அரிசியெல்லாம் அல்லேண்டா மொத்தத்தில்.
அவனு முடியும் போடலையா?
மாமி என்ன செய்யணும்?
ஆமா, வெறும் அரிசி தானா?
ஆமா, அவரேம்மா பத்திரமா சொல்லிட்டான்.
டவுனுக்கு போய்
ஆட்டோ சொல்றாரு.
போடுவார்.
அடுத்த வருஷம் இதே நாடகம் எங்கேயும் பேரூர் போடுங்க.
ஆமா,
இதே ஆட்டம் ஆள் மாற்றிக்கிட்டு போடுறோம்.
காலையில ஓடலாம்.
போதியா போடியா.
போடு உள்ள கொட்டி விடு.
போ போ.
ஆ ஏடா முத்தா, ஏப்பா சந்திக்க நான் புடைக்க போறேன்டா. புடைக்கவா? நான் புடைக்கவா?
புடைங்க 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 புடைங்க.
மாமி நீங்க முறைக்கிறத யாரு வேணாம்.
வலி.
புடைங்கப்பா. ஆஹா ஆஹா ஆஹா, புறா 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 புறா.
நீ ஆமா.
மாமிக்கு வலி ஓவர்.
சீ.
உரலாமி வந்து தொட்ட
ஐயோ, ஏன்னா இங்க வாங்கண்ணா.
கையெல்லாம் நோகுது.
என்னடாச்சு?
ஏன்னா நம்ம திரவியம் நல்லா இருக்குது இந்த இடத்துல. நம்ம திரவியத்தை கொடுத்து இம்புடு காசு அள்ளி கொடுத்து இவாளை வாங்கி அவ எஜமானி அம்மா மாதிரி நின்றுக்கிட்டு என்னை வேலை செய்ய சொல்லி புடைக்க சொல்றானா.
இங்க வா.
என் கையெல்லாம் நோகுதுண்ணா, என்
கொடுக்க சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு
ஏய்
கையெல்லாம்
இருக்கியா?
கேவா,
நோகுதுண்ணா, என்
இனிமேல் வருவியா அப்படி?
தெரியாத வேலையை சொல்லி கொடுக்கறதுக்கு தானே காசு கொடுத்து
கையெல்லாம் நோகுதுண்ணா.
கேட்காம வருவியா?
வாங்கிட்டு கிழடுக்கு மலடு.
எடுக்கையில எடுக்கையில எடுக்கையில. எவாள் டே அம்பி, அவ புடைச்சு தருவா.
ஆ
அரிசி வேற பொருளை வேற இல்லை.
ஆ
எச்சில் படாம வெங்கல குருதுல போடணும்.
இவ்வளவுதானே.
போட்டு அடிச்சு
போட்டுறலாம் போட்டுறலாம்.
உமி இருக்கு, பாவத்தை போங்க உனக்கு
அங்கிட்டு போயிரு, அங்கிட்டு போயிரு, பின்னாடி பின்னாடி போயிரு, பின்னாடி பின்னாடி போயிருங்க.
முத்தா, எப்பவுமே உன் பாட்டுன்னா எனக்கு ரொம்ப பிரியம்டா. ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் சங்கீதம் போட்டு அப்படி தாளம் போட்டு நீ பாட்டு பாடினா எனக்கு அவ்வளோ ஆசையா இருக்கும்.
மாமிக்கு ஒரு சங்கீதம் பாடு.
எங்க பாடணும்?
ஜாதி
ஏய்,
<laughs>
மாமி அங்க முடிக்காத கீழே முடி.
நான் கல்லெடுத்து தான் கொட்டுவேன், கையில தொட மாட்டேன்.
அது கள்ளத்து போட்டா நசுக்காது.
ஐயா அந்த அளவுக்கு அது போயிருச்சா? சரி அது போகட்டும். சரி எல்லா இது வேலையும் சந்திக்கிட்ட சொல்லியாச்சா? சந்தைங்க வா. 1000 திருவிளக்கு ஏற்றி வச்சுட்டு பொழுது விடுவதற்குள் உன் குழந்தைய தகனம் பண்ணிவிட்டு ஆத்துக்கு வர வேணும். இல்லைன்னா 1000 போய் சொன்னதாக அர்த்தம்.
பொறேனிதோ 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 போரேன் பொறேனிதோ பொறேனிதோ பொறேன் பொறேனிதோ பொறேனிதோ பொறேனிதோ.
ஒரே நிதம் ஒரே நிதம் சுடலை.